புரட்சியாளர் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய 135வது பிறந்த நாள் விழாவினை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்ற இந்த பகுதியிலே வாழுகின்ற தமிழர் விடியல் கட்சியினுடைய பொறுப்பாளர் நம்முடைய சந்தனராஜ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முதலிலே அவர்களுக்கு நாம் எல்லோரும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அவர் சாதாரணமான ஒரு இளைஞராக இங்கே அவர் வாழவில்லை. சமூகத்தில் ஏற்படுகின்ற அத்தனை சிக்கல்களுக்கும் பல்வேறு இயக்கங்களோடு தொடர்பு கொண்டு அந்த சிக்கல்களை களைகின்ற வகையிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பணியாற்றுகின்ற ஒரு வீறு கொண்ட இளைஞர். இப்படிப்பட்ட இளைஞர்கள் இருப்பதனால்தான் ஒடுக்கப்பட்ட மனிதர்களாகவே மதிக்கப்படாமல் மிருகங்களின் கேவலமாக மதிக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு நாம் மனிதர்கள் என்ற நிலைக்கு உயர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால், இவரை போன்ற இளைஞர்கள் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் ஓரளவுக்கு நம்மை போன்ற சமுதாய சீர்திருத்தவாதிகளுக்கு பின்னால் அணிவகுத்து வருகிறார்கள் என்ற முறையிலேதான் அவரை நாம் மீண்டும் பாராட்ட வேண்டும். அவர் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர், இனிமையாக பேசக்கூடியவர். எந்த நிகழ்ச்சிக்கு ஒரு தகவல் சொன்னாலும் உடனடியாக வந்து அதிலே கலந்து கொண்டு அதை யாரிடத்தில் சொல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் வேகமாக அழுத்தமாக சொல்லக்கூடிய ஒரு அச்சமில்லாத ஒரு இளைஞர். அப்படிப்பட்டவர்கள்தான் இந்த இயக்கத்தை கொண்டு செல்ல முடியும். ஏனென்று சொன்னால், நாமெல்லாம் ஒரு காலத்திலே எந்த அளவிற்கு கீழ்த்தரமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமோ அந்த வாழ்க்கையை நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பாட்டனார் பூட்டனார், அந்த தலைமுறைகளை எல்லாம் நாம் நினைத்து பார்த்தால் இந்த அளவிற்கு அவர்கள் கொடுமைகளை அனுபவித்தார்களா என்பதை நாம் நினைத்து பார்க்கும் பொழுது மிகவும் கவலையாகவும் வருத்தமாகவும் இருக்கும். அந்த நிலையிலேதான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளை நாம் இன்றைக்கு சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற முறையிலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். நாம் எல்லாம் வந்து இதில் கலந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளிலே இருந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களையும் தாய்மார்களையும் இளைஞர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்து இந்த கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, காவல்துறை நண்பர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, மாணவ மணிகளே, உங்கள் அனைவரையும் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பாக நான் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்து வருக வருக என உங்களை எல்லாம் வணங்கி, நாம் ஏன் அண்ணலின் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும்? நீங்கள் எல்லாம் ஓரளவுக்கு தெரிந்திருப்பீர்கள். தெரிந்ததனால்தான் இந்த நிகழ்ச்சியிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தை பார்க்கும் பொழுது என்ன நமக்கு இக்கட்டு வந்துவிட்டது, கவலை வந்துவிட்டது, இன்னல் வந்துவிட்டது என்ற ஒரு நிலை ஏற்படலாம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்த காலத்தை நீங்கள் நினைத்து பார்ப்பீர்களே ஆனால், இந்த நாட்டிலே ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல்படுத்தப்பட்ட மக்கள் எதற்காக பட்டியல்படுத்தப்பட்டார் என்பதை அதனுடைய முன்னால் நடந்த நிகழ்வுகளை நீங்கள் எண்ணி பார்த்தால்தான் அந்த பட்டியல்படுத்தப்பட்டார்கள் என்ற ஒரு நிலை வரும். நாம் வாங்கிய துண்டை நம்முடைய தோளிலே போட முடியாது. நாம் காசு கொடுத்து வாங்கிய செருப்பை நம்முடைய காலிலே போட முடியாது. கடுமையான மழை பெய்தால் கூட நாம் வாங்கிய குடையை நாம் பிடித்துக் கொண்டு போக முடியாது. முடியாது என்பது மட்டுமல்ல, வீட்டை விட்டு வெளியே வந்தால் தெருவில் நடமாடக்கூட முடியாது என்று சொன்னால் நாம் யாராக இருந்தோம் என்றால் கட்டி போட்ட விலங்குகளாகத்தான் இருந்தோம். என்றைக்கு நாம் அந்த விலங்குக்குரியவன் வந்து அவிழ்த்து விடுகிறானோ அப்பொழுதுதான் அந்த மிருகம் வீட்டை விட்டு, தொழுவத்தை விட்டு வெளியே வர முடியும். அந்த நிலைமை மனிதர்களுக்கு இருந்தது என்றால் அது கற்பனை செய்து பாருங்கள், இப்படியும் வாழ்ந்தார்களா என்று. அப்படியே இந்த பொதுத்தெருவு என்பது எவனுக்கும் எழுதி கொடுத்து விடவில்லை. இந்த நாட்டிலே யாருக்கும் சொந்தமில்லை. இன்னும் சொல்ல போனால் அம்பேத்கர் உட்பட நாம் எல்லோரும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். ஆனால் நாம் ஏன் கொடுமைப்படுத்தப்பட்டோம் என்றால், இந்த நாட்டிற்கு உரியவன் அல்லாதவன் இங்கே உள்ளே நுழைந்த காரணத்தினால் நாம் எல்லாம் பிளவுபடுத்தப்பட்டோம். ஏன் என்று சொன்னால், திராவிட இனத்திற்கு, தமிழர் இனத்திற்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது. சங்ககால செய்தியை எடுத்து பார்த்தீர்களே ஆனால், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று வாழ்ந்தவர்கள். எல்லா ஊரும் நம்முடைய ஊர், எங்கேயும் நாம் செல்லலாம். எங்கே இமயம் தொட்டு குமரி வரை இது நம்முடைய நிலம், நம்முடைய மண். இது எப்படி பறிபோனது என்பதைத்தான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நிலத்திற்குள் நாம் எல்லோரும் எந்த இடத்திலேயும் யாருக்கும் எழுதி கொடுக்காமல் எல்லோரும் நடந்து வந்த, எல்லோரும் வாழ்ந்து வந்த ஒரு நிலப்பகுதியாக இருந்த ஒரு இடம்தான் இந்த இந்திய நாடு. இந்த நாட்டிற்குள் பிறந்தவர்கள் பல்வேறு கொடுமைகளை அனுபவித்தோம். தெருவில் நடக்கக்கூடாது. நண்பர்களே, தாய்மார்களே, நடக்கணும்னு சொன்னா அம்பேத்கர் அவர்கள் இளைஞராக சிறுவனாக இருக்கிற காலத்தில் அதை பார்த்து வியப்படைந்திருக்கிறார். நம்முடைய தோழர்களுடைய கழுத்தில் ஒரு கலையத்தை தொங்கவிட்டு இருந்திருக்கிறார்கள். அது நம்முடைய உடம்புக்கு முன்னால் தொங்கி இருக்கிறது. பின்னால் ஒரு, அதாவது நம்ம பனமட்டையில காஞ்ச ஓலைன்னு சொல்லுவோம். அந்த காஞ்ச ஓலைய அல்லது அப்போ உள்ள நாட்டு முள், இப்ப கருவேல முள் இருக்கு, உட முள்ளுன்னு சொல்லுவோம். அந்த முள்ளினுடைய ஒரு கொப்பு, அதை கட்டி பின்னால தொங்க போட்டிருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நடக்கவும் கூடாதுன்னு வச்சிருந்தோம். அது ஒண்ணு. நடந்தால் கொஞ்ச காலத்துல ஒரு போராட்டம் வந்திருக்கும், போராடி இருப்பாங்க. ஏன் நாங்க நடக்கக்கூடாதுன்னு கேட்டிருப்பாங்க. இப்போ 10-20 பேர் ஒரு ஊர்களில் செத்திருப்பாங்க. செத்ததுக்கு பிறகு ஒரு விடியல் வந்திருக்கும். சரி நடந்துட்டு போறோம் அப்படின்னு விடும் பொழுது தெருவில் எச்சியை துப்பக்கூடாது. துப்பணும்னா உன் கலையத்துல துப்பிக்கா, உன்னுடைய எச்சில் எனக்கு தீட்டு. முதல்ல நடந்தா தீட்டுன்னா, இப்ப எச்சில துப்புனா தீட்டுன்னா உடனடியாக அந்த கலையத்துல அவ்வளத்தையும் துப்பிக்கிட்டே நடந்து போகணும். பின்னாலேயே அதை கட்டி இருந்தது நம்முடைய அந்த பாதத்தினுடைய அந்த அடிச்சுவடு அங்கே பதியக்கூடாது என்பதற்காக, அதுவும் தீட்டு என்பதற்காக, அந்த சுவடுகளை அழித்து செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஓலையோ அல்லது முள்கொப்பையோ பின்னால கட்டி இருக்கணும். இது இங்க நடந்தது மட்டுமல்ல. அதாவது அம்பேத்கருடைய வாழ்க்கையை நீங்க புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா அழாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அவ்வளவு கொடுமைகளை அனுபவித்து பார்ப்பனியத்தை எதிர்த்து ரெண்டு தலைவர்கள், தென்னாட்டில் தந்தை பெரியார் பிறந்தார், வடநாட்டில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தார். இந்த ரெண்டு பேரும் பிறந்து அவர்களுடைய இன்ப துன்பங்களை பற்றி கவலைப்படாமல் என்னை பின்பற்றி வரக்கூடிய என்னோடு வாழுகின்ற இந்த சமுதாயம் இந்த கேவலமான இழிவான பிற்போக்குத்தனமான முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இதற்கு ஒரு விடியலை நாமாவது கண்டுபிடிப்போம் என்று எண்ணினார்கள். இல்லைன்னா நமக்கு இந்த மாதிரியான வாழ்க்கை வந்திருக்கவே வந்திருக்காது. விரல் வெட்டி எண்ணக்கூடிய இரண்டு தலைவர்கள் தான். வேற யாராவது சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதிரி பாடுபட்டவங்க ஒருத்தரும் கிடையாது. 124 கோடி மக்கள் இருக்கிறோம். இந்த ரெண்டு பேரையத்தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப இந்த ரெண்டு பேருமே தோன்றாமல் இருந்திருந்தால், பெறுவாமல் இருந்திருந்தால் இந்த நாட்டில் நம்முடைய நிலைமையெல்லாம் எந்த மாதிரி இருந்திருக்கும்? படிச்சிருக்க முடியுமா? பட்டதாரி ஆயிருக்க முடியுமா? வேலை பார்த்திருக்க முடியுமா? இன்றைக்கும் வடநாடு அப்படி இருந்து கொண்டு இருக்கிறது. தென்னாட்டில், தமிழ்நாட்டில் நாம் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறோம். ஏன்னா நம்மை வழிநடத்தி சென்ற தலைவர் தந்தை பெரியார் 95 ஆண்டு வரை வாழ்ந்து நமக்காக போராடினார். அதை போல அங்கே அம்பேத்கருக்கு வாழ்க்கை அதிகமாக கிடைக்கவில்லை. கிடைத்தாலும் அவரால் இதுதான் முடியும். பார்ப்பனியை அவ்வளவு அடக்குமுறை வச்சிருந்தது. ஒரு இடத்துல ஒரு நேரத்துல கொன்னு போடுவோம், நாங்க கொன்றே போடு விடுவோம். நீ உன் போராட்டத்தை திரும்ப பெறலைன்னா கொன்று போடுவோம். இன்றைக்கும் அமித்ஷா பம்பாயில நடந்த 2002 நடந்த அந்த ரயில்வே கொலைகள்ல அவர் தப்பிப்பதற்காக ஒரு நீதிபதி, லோயாங்கிற நீதிபதியை கொண்டிருக்காரு. உங்களுக்கு தெரியுமா? நீதிபதியவே கொண்டிருக்காங்க. நீ எப்படி தீர்ப்பு எனக்கு எதிராக கொடுக்கலாம்னு. அப்ப இந்த நாடு இன்றைக்கே இப்படி இருக்கிறது என்று சொன்னால், அம்பேத்கர் காலத்துல எவன் நம்மளை ஏறி ஆட்சி செய்தானோ, ஆளுமைப்படுத்தினானோ, அதிகாரம் செய்தானோ, அவங்க விட்டு கொடுப்பதற்கு யாருக்காவது மனம் இருக்குமா? தந்தை பெரியார் அடிக்கடி ஒரு சிறுகதையை சொல்லுவார். ரயில்ல பயணம் பண்றோம், பயணம் பண்ணும்போது ஏறுறோம், நமக்கு உரிய இடத்தை நாம சீட்டா எடுத்து பணம் கட்டி கொண்டு வந்துட்டோம், போறோம். அங்க ஒருத்தன் நல்லா படுத்து தூங்குறான் நம்ம இடத்துல. ஐயா இது ஏன் இடம்? அப்படியா, சரி சரி. அதே அது ஏன் இடம்? சரிங்க, அதுக்கு என்னங்க? எனக்கு கொஞ்சம் காலையெல்லாம் வலிக்கு, எந்திரிங்க ஐயா, ஏன் இடம்? அதுக்கு என்ன? இப்படித்தான் கேட்பானே ஒழிய கொஞ்ச நேரம் அனுபவிக்கிற அந்த இடத்தை கூட எவனுக்கும் விட்டு கொடுக்க மனம் இல்லை. நீங்க இதை பேருந்துலையும் பார்த்திருக்கலாம். கொஞ்சம் தள்ளி உட்காருங்க ஐயா, இடம் இருக்குல்ல உட்கார்ந்துக்கிறதுன்னா என்ன மிஞ்சி போன எத்தனை நேரம்? தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூர் போறதுக்கு 1.25 மணி நேரம் ஆகும். இந்த 1.25 மணி நேரத்தில் எடுக்கக்கூடிய அந்த சுகம் அதை கூட ஒருத்தருக்கு விட்டு கொடுக்க முடியலன்னா 2000 ஆண்டு காலமாக நம் மீது ஏறி நம்முடைய உரிமைகளை எல்லாம் தான் தன்மைப்படுத்திக் கொண்டு ஆதிக்கம் செலுத்திய ஆரிய வர்க்கம் விட்டு கொடுக்குமா? அவர்களை எதிர்த்து எத்தனை போராட்டங்கள். அந்த போராட்டத்தில் தான் அம்பேத்கர் அவர்களை கொன்று விடுவோம் என்று எச்சரித்தார்கள். ஏனென்று சொன்னால், இன்னைக்கு தனி தொகுதி முறைன்னு கொடுக்காங்கல்ல, அது தனி தொகுதி கிடையாது, இது சும்மா இது ஏமாற்று வேலை கொடுத்திருக்காங்க. இதுவல்ல அப்போது கேட்ட தனி தொகுதி முறை. அதெல்லாம் விளக்கணும்னா உங்களுக்கு நேரமாகும். அந்த தனி தொகுதி முறைதான் வேண்டும் என்று இவர் போராடுறார். தாழ்த்தப்பட்ட மக்களை மனிதர்களாக மதிக்கவில்லை. அம்பேத்கர் சொல்லுகிறார், நாம் தெருவிலே நடப்பதோ அல்லது பள்ளிக்குள் போவதோ படிப்பதோ இதோடு நிறைவடைவதில்லை. நம்முடைய உரிமைகள் ஆளுமையாக வர வேண்டும், ஆளுகிற வர்க்கமாக வர வேண்டும், ஆளுகிற இடத்திற்கு நாம் வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய இனம் மானமும் அறிவும் பெற்ற ஒரு இனமாக மாற முடியும் என்று வலுத்து அந்த செய்திகளை எல்லாம் சொல்லுகிறார். அந்த வேளையிலே தான் நாமும் தேர்தலிலே நிற்க வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுக்கிறார். ஆளுமைக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார். யார் ஓட்டு போடுவா? போட மாட்டான். எல்லாரும் என்ன செஞ்சிருக்கான்? நம்மள திராவிட இனத்தை பல்வேறு கூறுகளாக இன்றைக்கும் சில பேரிடத்துல இருக்கிறது. அவங்க எங்களை விட உயர்ந்தவங்க, நாங்க அவங்கள விட தாழ்ந்தவங்க. அவங்க முதல்ல போய் சாப்பிடட்டும், நாங்க அதுக்கு பிறகு சாப்பிட்டுக்கிட்டோம். அவங்க ஆட்கள்லாம் முன்னால போட்டோம். இது இன்றைக்கே சின்ன சின்ன கிராமங்கள்ல இந்த நிலைமை இருக்குன்னா இந்தியா முழுக்க இதே நிலைமை தான். ஆக இந்த அடித்தட்டு மக்களுக்கு ஆளுகிற வர்க்கமாக வருவதற்கு யாரு வாக்களிப்பா? ஒருத்தர் வாக்களிக்க மாட்டாங்க. அப்போ அவர் என்ன நினைக்கிறார்? இந்த தனி தொகுதி தான் வேண்டும் என்று கேட்கும் பொழுது காந்தியாரை விடுறான். காந்தியாரை விட்டு ஆரிய என்ன செய்யுதுன்னா, கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நீ போராடு, நீ தான் சுதந்திரத்துக்காக போறக்கூடிய அடையாளமாக இருக்க, நீ போராடுங்க. காந்தியாரு புரிந்தவரு புரியாததை போல் ஏற்றுக்கொண்டு, ஏன்னா அதிகார வர்க்கம் இன்றைக்கும் பாருங்க, டெல்லியை ஆளுகிறது யாருன்னு சொன்னா ஆரிய வர்க்கம் தான் ஆளுகிறது. எல்லா துறையினுடைய செயலாளர்களும் உயர்ந்த சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை செயலாளர்களும் ஆரியர்கள் தான். அதுவும் சொன்ன போனா மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் இங்கே இருந்து படித்த IAS எடுப்பதற்கு பதிலாக ஏதாவது கம்பெனிகளில் வேலை பார்த்து அனுபவம் பட்டவர்கள் அரசுக்குள்ள வரலான்னு எடுத்திருக்கார். ஏன்? அவன் பூரா இவருடைய சிந்தனை உள்ளவர்கள். தனியார் கம்பெனியிலிருந்து அரசுக்கு எவனாவது ஆள் எடுப்பானா? தனியார் கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவனு அரசுக்குள்ள வான்னு சொல்லி இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு செயலாளர்கள் பெரும்பாலானோர் கம்பெனிகள் இருந்து வந்தவனை வச்சிருக்கான். இப்பவே இப்படி இருக்குன்னா அன்றைக்கு அந்த ஒரு மனிதன், அவருக்கு பின்னால் இருந்தவர்கள் எல்லாரும் படிப்பறிவற்ற மக்கள், என்ன சொல்றான்னு புரியக்கூடாத மக்கள். ஓடுன்னா ஓடுவான், வான்னா வருவான், எதுக்கு சொன்னார்னே தெரியாது. சில பேர் கை தட்டுவாங்க, ஏங்க தட்டுனீங்க? முன்னால இருக்கிற தட்டினா நானும் தட்டினேன். ஏன் சிரிச்ச? முன்னால இருக்கிறவங்க சிரிச்சாங்க, நானும் சிரிச்சேன். ஏன் அழுதுகிட்டு வாரே? பக்கத்துல இருக்கிற அழுதான படத்தை பார்த்து நானும் அழுதேன். இன்றைக்கே சில பேர் சொல்லுவதை கேட்கிறோம், அன்றைக்கும் இந்த நிலைமை இருந்தது. அவர் அந்த தனித்தொகுதியை கேட்டாரு, காந்தியை தூண்டி விட்டான். காந்தி எரவாடா சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறார். இந்த திட்டத்தை திரும்ப பெறுகிற வரை நான் உண்ணாவிரதம் இருந்து சாவதற்கு கூட தயார். யாரு? மகாத்மா காந்தி சொல்றார். ஏதோ அம்பேத்கர் வீட்டு நலனுக்காக கேட்ட மாதிரி. அவர் கேட்பது இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களுடைய உரிமைக்காக, அவர்கள் ஆளுகிற வர்க்கமாக வர வேண்டும் என்பதற்காக, பிறருக்காக கேட்டதை கூட புரிந்து கொண்ட காந்தியார் அவர்கள் ஆரியத்தினுடைய ஆதிக்கத்திற்கு அடிபணிந்து அவர் சிறைக்குள்ள உண்ணாவிரதம் இருக்கார். உடனே என்னாச்சு தெரியுமா? அவருடைய ரசிகர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள் அத்தனை பேரும் பேர் யாருகிட்ட போறாங்கன்னா அண்ணல் அம்பேத்கரை போய் நெருக்கிறாங்க. ஏய், நீ திரும்ப பெறு, நீ வம்பு பண்ணாத, அவரு செத்து போவாரு, செத்து போனா இந்தியாவில பெரிய கலவரம் நடக்கும், நீயும் இருக்க மாட்ட, ஒரு இயக்கமும் இருக்காது, ஒரு சமுதாயம் இருக்காது என்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார்கள். அப்பதான் பார்த்தாரு என்ன செய்யலாம் என்று திக்குமுக்காடுகிறார். யாருமே ஆதரவு கிடையாது அவருக்கு. எல்லோரும் மேல்ஜாதி இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய அறியாமல் இருக்கக்கூடிய நம்முடைய மக்கள், கீழ்த்தட்டு என்று சொல்லக்கூடிய மக்களும் நம்முடைய சகோதரர்கள் தானே என்று எண்ணாத நிலை. இங்க நம்ம எப்படி வாழ்ந்தோம்? திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்கார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இருக்கார். இங்க பிறந்தவன் எல்லாரும் யாரா இருந்தாலும், இங்க பிறந்தவன், வெளியிருந்து வந்தவன் இல்லை, இங்க பிறந்தவன் எல்லாரும் ஒன்றுபட்ட சகோதர சகோதரர்கள், அண்ணன் தம்பிகள், உற்றார் உறவினர்கள். இது என்றைக்கு பிரிந்தது? திருவள்ளுவர் காலத்துல பிரிவினை கிடையாது. அப்படின்னா 1330 குறள்லயும் எங்கேயாவது ஜாதிக்குன்னு ஒரு 10 பாட்டு பாடியிருப்பாரு. பாடலையே, அவர் பாடலையே. நாம தானே அவரை திருவள்ளுவர்னு ஒரு ஜாதியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க காலத்துல அப்படி இல்லையே. ஆக இப்படி வாழ்ந்த நிலையில், இந்த நிலையில் காந்தி எப்படி செய்யறது, எப்படி காப்பாத்துறது? யாருமே ஆதரவு இல்லை. திரும்ப பெற்றே தீர வேண்டும். நெருக்கடிகள் வலுக்கிறது. ஒரே ஒருத்தர் இந்தியாவில் அவருக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு கடிதம் எழுதினார். மிஸ்டர் அம்பேத்கர் அவர்களே, ஒரு காந்தி சாவதால் அந்த காந்திக்கு மட்டும்தான் நட்டம். ஆனால் இந்த சட்டத்தை நீங்கள் திரும்ப பெற்றால் பல்லாயிரம் கோடிக்கணக்கான சமுதாய மக்கள் நாளைக்கு செத்து மடிவார்கள். அவர்களுக்கு இந்த அரசிலே வாய்ப்பில்லாத சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தியதாக வரலாறு உங்களை சுட்டிக்காட்டும் என்று நான் இருக்கிறேன், நீங்கள் அதை திரும்ப பெறாதீர்கள் சொன்ன ஒரே ஆளு தந்தை பெரியார் தான் இங்கிருந்து அந்த கடிதத்தை எழுதினார். அப்பவும் அவரால் முடியல. நெருக்கடிகளை பாருங்க, அவரால் அதை ஒண்ணுமே செய்ய முடியல. இன்றைக்கு வந்திருக்கிற தனி தொகுதி முறை எல்லா ஜாதிகளும் சேர்ந்து எல்லா ஜாதிக்கும் ஓட்டு போடணும். தனி தொகுதியில ஒரு பட்டியல் இனத்தவர் நின்னாலும் எல்லா ஜாதிக்காரன் தான் ஓட்டு போடணும். ஆக இந்த நிலைமையில் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய தனி தொகுதி முறை. அவர்கள் கேட்ட முறை வேறு. ஆக இப்படி.